Hi viewers, Bangladesh ஃபுல்லாகவே மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டுருக்கு. அந்த நாட்டோட பிரதமர் Sheikhhasina அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களோட தங்கையோட இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. போராட்டக்காரர்களுக்கும் போலீஸாருக்கும் இடையேயான போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. என்னதான் நடந்துச்சு, எதனால இவ்வளோ பெரிய கலவரம் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய டே டு டே நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bangladesh இல் 15 வருஷமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய Sheikhhasina அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட பிரதமர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவரோட தங்கையோட பக்கத்து நாடான இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஹசீனா அவர்களோட அதிகாரப்பூர்வ குடியிருப்பை வந்து தாக்கியிருக்காங்க. மாணவர்கள், எதிர்கட்சியினர் சொல்லி சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா வங்கதேச பாதுகாப்பு படையினரால் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் அப்படின்னு சமூக வலைதளங்கள், இணைய சேவைகள் எல்லாமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்படி என்னதாங்க நடந்துச்சு? ஒரு நாட்டோட பிரதமரே வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பயந்து இன்னொரு நாட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து கலவர பூமியாக மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 1947 பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு தனி நாடாக மாறினாங்க. பாகிஸ்தான் வந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா வந்து அங்கே 2 பாகிஸ்தான் இருந்தாங்க. ஒன்று வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான், இன்னொன்று வந்து வெஸ்ட் பாகிஸ்தான். இந்த வெஸ்ட் பாகிஸ்தான் தான் வந்து லீடிங்கில் இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே தான் வந்து இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்றவங்க இருந்தாங்க. இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் தாங்க இப்போ இருக்கக்கூடிய Bangladesh. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்களும் தனி நாடாக இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சாங்க. எங்ககிட்ட இருந்து எல்லா டேக்ஸும் வாங்கிக்கிறாங்க, பட் எங்களுக்கு வந்து எந்த சலுகைகளும் செய்யலை, எங்களை சரியாக பார்த்துக்கல அப்படின்ற மாதிரி கோரிக்கையை வச்சு நாங்கள் தனி நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்தியா பார்த்தோம்னா ரெண்டுத்துக்கும் காமனாக தான் இருந்துச்சு. அந்த போரில் வந்து 1947 வந்து பாகிஸ்தானோட போர் செஞ்சு அதில் ஜெயிச்சு Bangladesh ஆக வந்து மாறினாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தான் இருந்தாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Sheikhhasina இருக்காங்க இல்லையா, அவங்களோட அப்பா தான். அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட போர் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, விடுதலை வீரர்கள், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கவர்மெண்ட் ஜாபில் வந்து 30% வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அங்கே அப்போ இருந்த மக்களால் வந்து அது வரவேற்கப்பட்டுச்சு, பாராட்டவும் பட்டுச்சு. பட் ஃப்யூச்சரில் என்ன ஆச்சுன்னா அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட பசங்களுக்கும் நாங்கள் வேலை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேருந்து தாங்க பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. அது பாதி பேர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பாதி பேருக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா அங்கே உண்மையாகவே யார் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்னு தெரியல. இந்த மாதிரி Sheikhhasina அவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு மட்டுமே அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவித்தாங்க. அப்போ தான் திரும்பவும் Sheikhhasina அவர்கள் வந்து திரும்பவும் ஆட்சி அமைக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 1996 2009, 2014 வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் வந்து அந்த நாட்டோட பிரதமராக அவங்க தான் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அவங்க மக்களுக்கு நிறைய நல்லதும் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கறது, அந்த கவர்மெண்ட்டை வந்து ரொம்ப புவராக இருந்தவங்கள வந்து இப்போ கொஞ்சம் ரிச்சாக மாற்றிருக்காங்க. அப்புறம் காசு இல்லாமல் இருக்கவங்க, படிக்க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கறது, புக்ஸ் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கவங்களுக்கு, எதிராக இருக்கவங்களுக்கு, இல்லை அவங்கள விமர்சிக்கிறவங்ககிட்ட வந்து ரொம்ப ரூடாக நடந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஜெயிலில் தூக்கி போடுறது, இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பத்தாது, நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ புதுசாக கொண்டு வந்த சட்டம் அவங்களோட அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட பசங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட பேர பசங்களுக்கும் நாங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாபை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வராங்க. இங்கே தான் வந்து மாணவர்களிடையே வந்து மிகப்பெரிய கலவரம் வந்து வெடிக்குது. ஃபஸ்ட்டு இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா மாணவர்களால் மட்டும்தாங்க ஆரம்பிக்கப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மற்ற எதிர்க்கட்சிகள், அப்புறம் நாட்டு மக்கள் எல்லாமே வந்து இந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் நடந்துட்டுருக்கப்பே பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்க சார்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து கேஸ் போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த 30% அந்த ஜாப் வேணும் அப்படின்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஜூலை 21ஆம் தேதி அந்த Bangladesh ஓட உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாகவே தீர்ப்பு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து இது வரைக்கும் போராட்டமாக இருந்தது வந்து கலவரமாக மாற ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 4லலாம் வந்து மிகப்பெரிய கலவரம் வந்து Bangladesh இல் நடக்க ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷனில் அவங்க Sheikhhasina இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சதே வந்து ஃபேக்காக இருக்கும், தேர்தலே வந்து நியாயமாக நடந்திருக்காது, நேர்மையான முறையில் நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு கலவரம் வந்து பெருசாகிட்டே இருக்குது. இந்த நிலையில தான் Sheikhhasina அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. Sheikhhasina அவர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா எப்போவுமே வந்து இந்தியா சைனா அப்படின்ற ஆப்ஷன் வரப்போ அவங்க வந்து இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்தியாவில் வந்து லண்டன் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் சரியா, இல்லை இந்த மாணவர்களோட போராட்டம் சரியா அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டே டு டே நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.